அஸ்ஸலாமு அலைக்கும் அசலா ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் பேசினா போதப்பட்ட வசனங்களில் ஒரு தனி மனிதனின் செயலினால் ஒரு கூட்டமே எப்படி சோதிக்கப்பட்டார்கள் எப்படி அழிக்கப்பட்டார்கள் என்ற ஒரு நிகழ்வு போதப்பட்டது யார் அந்த நபர் அவரினால் இந்த கூட்டம் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டது என்பதை நாம் சிந்தித்து உணர்வது அவசியம் கண்ணியத்திற்குரியவர்களே வரலாற்றிலே மூசா என்கின்ற பெயரில் இரண்டு நபர்கள் வாழ்கிறார்கள் அந்த இரண்டு நபர்களுடன் பிறந்தது இஸ்ரேல் என்கின்ற எகிப்து தேசத்தில் அன்றைய தினம் நமக்கெல்லாம் தெரியும் ஆட்குழந்தை பிறந்தாலே தன்னுடைய ஆட்சிக்கு பாதிப்பு என்று தெரிந்தவுடன் கொள்ள ஆரம்பித்தான் சிரமம் அவனின் ஒரு பாணி என்னவென்றால் ஒரு வருடம் ஆண் குழந்தைகளை கொள்வான் மறு வருடம் விட்டு விடுவான் மீண்டும் அவர் அடுத்த வருடம் கொள்ள ஆரம்பிப்பான் இப்படியே அவனுடைய வாணியை பதிலளித்துக் கொண்டிருந்தது அல்லாவை காத்தபடி அந்த இரண்டு மூசாக்களுமே எந்த வருடத்தில் கொள்ளுவானோ அந்த வருடத்தில் தான் பிறந்தார்கள் இதனால் பதறி அந்த இரண்டு மூசாக்களின் தாய்மார்களும் குழந்தையை பாதுகாக்க வேண்டி ஒரு தாய் என்ன செய்தார் பெட்டியில் மூசாவை வைத்து தண்ணீரிலே அனுப்பினார் மிகச்சரியாக அல்லாஹை நாட்டபடி அது பிராமன் கைகளில் மாட்டியது பிராமனுடைய அரண்மனையில் வளர்த்தது மறுபக்கம் இன்னொரு தாயார் தன்னுடைய மகன் பிராமனால் கொல்லப்பட்டு விட என்பதற்காக வேண்டி மனை புகையிலே வைத்து பாதுகாத்தார் அதனால் இப்படி அப்பா சமயம் இவா குர்தி ரஷ்மஹு மூவரும் அறிவிக்கிறார்கள் மனையில் வைத்தவுடன் அந்த மூசாவை பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைக்கிறார் அவர்கள் மூலமாக அந்த குழந்தைக்கு தேன் கொடுக்கப்படுகிறது பால் கொடுக்கப்படுகிறது எதுவரை என்றால் ஜிபிரி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நேருக்கு நேராக பார்க்கின்ற வரைக்கும் அந்த குழந்தை விவரத்தரிகின்ற வரைக்கும் தான் வளர்க்கிறார்கள் இப்போ என்ன ஆளுங்க அப்படின்னா ஒரு கட்டத்திலே ஒரு மூசா அல்லாஹமின் திருப்பூதராக மாறுகிறார் மற்றொரு மூசா அல்லாஹ் அமீரான் சந்திக்கப்பட்ட கேடு கேட்ட மனிதனாக மாறுகிறான் அதுதான் மரம் ஆசிரியர்கள் பதவியும் செய்கிறார்கள் மூசங்கதியை ரப்பா ஓ சிப்ரின் ஒரு காஃபிரோன் வாழ தலைவர் அசுரன் சிப்ரி நடேசன் அவர்களே உணர்த்தாலும் சரி ஒரு மூசா காஃபிராக மாறிவிட்டார் ஓ மூசங்கதி ரப்பா விராலும் காண பூமினன் மறுபக்கம் அல்லாஹமி விரோதியான மக்களுக்கெல்லாம் கொடுக்கல் ஆட்சி செய்கின்ற அரண்மனை வாழ்ந்தாலும் ஒரு மூசா அல்லாஹி திருத்தூதராக உண்மையாக மாறினார் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள் யார் அந்த மூசா மிஸ்ர தேசத்திலே சாமிரா என்கின்ற ஒரு கிராமத்திலே பிறந்த ஒருவன் அதனாலே அவனுடைய பெயர் சாமிரி என்பதாக மாறியது இந்த சாமிரி யூதர்களுக்கு மத்தியிலே எப்படி அவர்கள் சிறை வணக்கம் செய்ததிலிருந்து மூசாலசனம் அவர்கள் காப்பாற்றி கூட்டி வந்தார்களோ மீண்டும் அவர்களுக்கு மாட்டை கடவுளாக மாற்றி அவர்கள் மனதை தீர்த்து விட்டான் மாட்டை கடவுளாக எடுத்து வணங்கினார்கள் எப்படி கடன் பிறந்து காப்பாற்றப்பட்டவுடன் அதனால் மூசா அரைசலம் அவர்களுக்கு நாற்பது நாள் அல்லாஹ் தான் தனிமையில் அடைக்கின்றான் துர்சினா சென்று அல்லாஹிடம் பேசுகிறார்கள் இந்த நாற்பது நாளிலே மக்களை பார்த்துக் கொள்வதற்காக வேண்டி ஆரம் அரைசலம் அவர்களை மோசா அரைசலம் அவர்கள் நியமித்து செல்கிறார்கள் மூசா அலசலம் அவர்களை போன்று கடினத் தன்மையோ கோபம் கொண்டவர்களோ கிடையாது பயன்படுத்திக் கொண்ட அந்த என்கின்ற சாமிரி மக்களுக்கு மத்தியிலே சிலை வணக்கத்தை புகுத்துகின்றான் உங்களிடத்தில் உள்ள எல்லா விதமான தாருங்கள் நான் உருக்கி உங்களுக்கு பரிசுத்தமான தங்கமாக தருகிறேன் என்பதாக கேட்டு வாங்குகிறான் அனைத்தையும் எடுத்து உருக்கி அவர்களுக்கு காலை மாடு போன்ற ஒரு வடிவத்தில் ஒரு சிலையை செய்து கொண்டு வந்து சமர்ப்பிக்கின்றான் மோசா எங்க சென்றிருக்கார் என்று உங்களுக்கு தெரியுமா அவர் இறைவனை தேடி சென்றிருக்கிறார் அதனால் அவருக்கு தெரியாது அவருடைய இறைவன் இதுதான் இதை அவர் இங்கே வைத்து விட்டு இறைவனை தேடுவதற்காகவே நாற்பது நாள் சென்று விட்டார் என்பதாக மக்களுக்கு மத்தியிலே பொய் பிரச்சாரம் செய்து மக்களை நம்ப வைக்க முயற்சி செய்கின்றான் அதற்கு அவன் கையில் எடுத்த ஆயுதம் என்னவென்றால் ஒரு கைப்பிடி மண் அது என்ன மண் பின்னால் அதை பற்றி நான் சொல்கின்றேன் மக்களுக்கு மத்தியிலே அந்த மாட்டை வைத்து அந்த மண்ணை மேலே தூங்கியவுடன் அந்த மாடு கத்த ஆரம்பிக்கின்றது உடனே மக்கள் எல்லாம் இதுதான் நம்முடைய இறைவன் என்பதாக மனம் மாறி அதை வணங்க ஆரம்பித்து விடுகிறார்கள் நாற்பது நாள் கழித்து அசரத் மூசா அலசலம் அவர்கள் உள்ளே நுழைகிறார்கள் மக்களின் இந்த செயலை கண்டு அதிர்ச்சி அடைகிறார்கள் அசிஃபா கோபத்தினால் கை சேதத்தினால் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் தத்தளிக்கிறார்கள் அசரத் மூசா அலை அவர்கள் உடனே மக்களுக்கு மத்தியிலே நியமித்த ஆரேசன தாடியையும் தலைமுடியையும் பிடித்து இழுத்து உங்களை நம்பிதான் சென்று ஏன் இப்படி மக்களை ஆக்கிவிட்டீர்கள் என்பதாக கடிந்து கொள்கிறார்கள் பிறகு நிலைமையை புரிந்து கொண்டு அவர்கள் மீது எந்த தவறும் இல்லை என்று தெரிந்தவுடன் நேராக சாமிரியிடம் செல்கிறார்கள் சென்று அவர்கள் கேட்ட அந்த வாசகம் தான் இன்றைய தலாவை ஓதப்பட்டது பாலசமா சத்துபோக்கையா சாமிரி சாமிரி உனக்கு என்ன ஆச்சு நான் போன அந்த நாற்பது நாள் மக்களை எப்படி ஆக்கிட்டே என்பதாக கேட்கிறார்கள் உங்களுக்கு அனுப்பப்பட்ட சிகிரி நடேசனம் அவர்களின் குதிரையின் இருந்து அந்த கல வைத்த இடத்தில் இருந்து மண்ணை எடுத்து நான் வைத்துக் கொண்டேன் அந்த மண்ணை தான் இந்த மாற்றி மீது நான் போட்டேன் உடனே அது கத்த ஆரம்பித்தது அதே போன்றுதான் மக்கள் இந்த அதிசயத்தை கண்டு அதை கடவுளாக எடுத்து வழங்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பதாக தன்னுடைய நிலைமையை அவன் கூறுகின்றான் ஆரம்பத்திலே நான் சொன்னதை போன்று சிறு வயதிலிருந்து அதுல ஜிபிரிடரசம் அவர்களை பார்த்து வளர்ந்தவன் எனவே ஜிபிரிடரசம் அவர்கள் அடிக்கடி வந்து போகும் போதெல்லாம் இவனுக்கு தெரியும் நம்மை வளர்த்தவர்தான் இவர் என்பதாக அவர்களின் குதிரையின் கால் வைத்து அந்த மண்ணை எடுத்து சேமித்து வைத்து அவர்கள் மக்களுக்கு மத்தியில் அது அதிசயத்தை நிகழ்த்தி காட்டியவுடன் மக்கள் எல்லாம் காலை மாட்டை கடவுளாக எடுத்து வணங்க ஆரம்பித்து விட்டார்கள் இதனால் அதிர்ச்சி உற்றார்கள் மூசா அலிசலம் அவர்கள் எல்லாம் எடுத்து துவா செய்கிறார்கள் யாரெல்லாம் இவர் வாழ்வியிலே மௌத்தாகாத மாதிரி இவனுக்கு ஒரு வேதனையை காண்பித்து விட யாரெல்லாம் என்பதாக துவா செய்கிறார்கள் சொந்த வாசகம் தான் இது நீ வாழ்க்கையிலே எங்கு சென்றாலும் சரி யாரும் உன்னை தொட முடியாது நீயும் யாரையும் தொட முடியாது என்னை தொடாதீர்கள் நான் உங்களை தொட மாட்டேன் என்பதாக வாழ்க்கை முழுக்க சொல்லிக் கொண்டே இருப்பான் ஒருவேளை யாரேனும் இவரை தொட்டு விட்டால் அல்லது இவன் யாரையும் தொட்டு விட்டால் இருவருக்கும் கடுமையான ஜுரம் வர ஆரம்பித்து விடும் எனவே மக்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இவனை ஒதுக்க ஆரம்பித்தார்கள் மக்களின் சகவாசம் இல்லாததின் காரணமாக காட்டோடு காடாக சென்று அங்குள்ள விலங்குகளோடு பழகி அங்கே அவன் முகவாத்தாகி விடுகின்றான் ஒன்றல்ல இரண்டல்ல அசன் மூசா அலேசலம் அவர்கள் எகுதிகளுக்கு ஒன்பது அத்தாட்சிகளை காண்பித்துள்ளார்கள் ஒன்பது அதிசயங்களை காண்பித்துள்ளார்கள் ஒன்பதையும் கண்ணுக்கு நேராக பார்த்த யூதர்கள் அதை எல்லாம் விட்டு விட்டு இந்த சாமரியின் பேச்சை கேட்டு காளை மாலை கடவுளாக எடுத்து வழங்கியதின் காரணமாக அல்லா இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனையை கொடுத்தான் அதுதான் உங்களுக்கு பாவத்தை நான் மன்னிக்க வேண்டுமா உங்களுக்கான தௌபா உங்கள் ஒருவரை ஒருவர் நீங்கள் கொன்று கொள்ள வேண்டும்

இந்த தான் ஒரு தனி நபரின் செயலின் காரணமாக ஒட்டுமொத்த சமுதாயம் அந்த இடத்திலே பாவத்தை விழுந்தார்கள் அதுதான் அல்லாஹ் சுபஹ சொல்லி கண்பிக்கின்றான் அந்த அடிப்படையிலே அல்லாஹ் நமக்கு ஈமானை கொடுத்துள்ளார் இஸ்லாமை கொடுத்துள்ளார் அவர்களை பின்பற்றி நடத்தக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்துள்ளார் அணுவளவும் நாம் நம்முடைய அமலிலே அல்லாவிற்கு சிர்த்து வைத்து விடவே கூடாது அணுவளவும் அல்லாவிற்கு பிடிக்காத விஷயத்தை நம் வாழ்விலே ஆக்கிக் கொள்ளவே கூடாது அதனால்தான் நாம் ஒவ்வொரு முறையும் சூரத்தில் ஓதுகின்ற பொழுது கைரில் பவுண்டும் என்பதாக ஓதுகின்றமே யார் அந்த கூட்டம் முழுக்க முழுக்க யூதர்களை பற்றி தான் அல்லாஹா சொல்கின்றான் எவ்வளவு அதிசயங்களை பார்த்தாலும் அதை கண்டு கழித்தாலும் அல்லாவின் கோபத்திலேயே வாழக்கூடியவர்கள் யூத சமுதாயம் அவர்களை விட்டு வீட்டத்தை பாதுகாத்தது என்பதாகத்தான் சூரத்தில் ஓதும் பொழுதுதான் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் அந்த அடிப்படையிலே ஈமானை பலப்படுத்துவானாக எந்த விதமான சூழ்நிலையிலும் சிறுக்கு வைக்காத ஒரு நல்ல உள்ளத்தோடு இந்த உலகத்தை விட்டு விட்டுவதற்கு செய்வானாக கண்டியத்திற்குரியவர்களே அந்த அடிப்படையில் இன்று ஒரு அமல் நாம் நேரடியாக சொர்க்கத்திற்கு கேது கணக்கு இல்லாமல் செல்வதற்கான ஒரு வழி நாயகம் சொல்லம் அவர் சொல்ல யார் சிறந்தான தொழுகைக்கு பிறகு ஆயத்தில் குறிச்சியே ஓதுகிறாரோ அவர் சொர்க்கம் செல்வதற்கு மவுத்து மட்டுமே எளிதில் தலையாக இருக்கிறது

தூய்மையானதுமான பொருட்களை உண்டுங்கள் வருகுங்கள் மேலும் எந்த இறைவன் மீது நீங்கள் நம்பிக்கை கொண்டு இருக்கின்றீர்களோ அவனுக்கு மாறு செய்வதில் இருந்து விலகி வாழுங்கள் நீங்கள் செய்த வீணான சத்தியங்களுக்காக அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிப்பதில்லை ஆயினும் நீங்கள் உறுதிப்படுத்தி செய்த சத்தியங்களுக்காக அவற்றை நீங்கள் முறித்துவிட்டால் உங்களை அவன் நிச்சயம் தண்டிப்பான் முறித்துவிட்ட சத்தியத்திற்கான குற்றப்பரிகாரம் இதுதான் நீங்கள் உங்கள் குடும்பத்தார்க்கு அளிக்கின்ற உணவுகளில் நடுத்தரமான வகையில் இருந்து பத்து வறியவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் அல்லது அவர்களுக்கு ஆடைகள் வழங்க வேண்டும் அல்லது ஓர் அடிமையை விடுதலை செய்ய வேண்டும் ஆனால் இவற்றில் எதற்கும் சக்தி பெறாதவர்கள் மூன்று நாட்களுக்கு நோன்பு நோக்க வேண்டும் நீங்கள் செய்த சத்தியங்களை முறித்து விட்டால் இதுதான் அவற்றுக்குரிய குற்றப்பரிகாரமாகும் எனவே உங்கள் சத்தியங்களை முறித்து விடாமல் பேணுங்கள் இவ்வாறு தன்னுடைய திட்டங்களை அல்லாஹ் உங்களுக்கு தெளிவாக்குகின்றான் நீங்கள் நன்றி செலுத்துபவராய் திகழக்கூடும் என்பதற்காக இறை நம்பிக்கை கொண்டவர்களே மதுசூதாட்டம் பலிபீடங்கள் குறிபார்க்கும் அம்புகள் ஆகியவை அறுவறுக்கத்தக்க ஷைத்தானிய செயல்களாகும் அவற்றை தவிர்த்து கொள்ளுங்கள் அதன் மூலம் நீங்கள் வெற்றி பெறலாம் பாகம் ஏழு அத்தியாயம் ஐந்து வசனங்கள் எண்பத்தி ஏழு முதல் தொண்ணூறு வரை ஹும்ரான் பின் அப்பான் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறியதாவது உஸ்மான் ரலி அல்லாஹ் அவர்கள் அங்கத்தூய்மை செய்தபோது அல்லாஹின் மீது ஆணையாக நான் ஒரு நபி மொழியை உங்களுக்கு அறிவிக்கப் போகிறேன் அல்லாஹின் மீது ஆணையாக இறைவேதத்தில் உள்ள ஒரு வசனம் மட்டும் இல்லையானால் இதை நான் உங்களுக்கு அறிவிக்க மாட்டேன் அல்லாஹுவின் தோதர் சல்லல்லாஹு அலையூசல்லாம் அவர்கள் கூறினார்கள் ஒரு மனிதர் அழகிய முறையில் அங்க தூய்மை செய்து பின்னர் தொழுகையை நிறைவேற்றுவாராயின் அவருக்கும் அடுத்த தொழுகைக்கும் இடையிலான சிறு பாவங்கள் அவருக்காக மன்னிக்கப்படாமல் இருப்பதில்லை இதன் அறிவிப்பாளரான உருவாபின் அஸ் சுபை அவர்கள் கூறுகின்றார்கள் நாம் தெளிவான வசனங்களையும் நேர் வழியையும் அருளியதுடன் அவற்றை மக்களுக்கு வேதத்தில் விளக்கிய பின்னரும் அவற்றை யார் மறைக்கிறார்களோ அவர்களை நிச்சயமாக அல்லாஹ் சபிக்கிறான் இன்னும் சபிப்போரும் அவர்களை சபிக்கின்றார்கள் எனும் அத்தியாயம் இரண்டு வசனம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனமே உஸ்மான் அலி அல்லாஹு அவர்கள் குறிப்பிட்ட அந்த வசனமாகும் சஹீஹ் முஸ்லீம் பாகம் ஒன்று அத்தியாயம் இரண்டு ஹதீஸ் முன்னூற்று எண்பத்தி ஆறு அல்லாவின் தூதர் சல்லாஹூ அலி வசலம் அவர்கள் கூறினார்கள் தூய்மை இறை நம்பிக்கையில் பாதியாகும் அலம் எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்று இறைவனை துதிப்பது நன்மை மற்றும் தீமைகளை நிறுக்கக்கூடிய தராசை நிரப்பக்கூடியதாகும் சுஹான் அல்லாஹி அல்லாஹ் தூயவன் எல்லா புகழும் அவனுக்கே உரியது என்று அவனை துதிப்பது வானங்கள் மற்றும் பூமிக்கு இடையே உள்ள இடத்தை நிரப்பிவிடக்கூடிய அளவிற்கு அபரிமிதமான நன்மைகளை கொண்டதாகும் தொழுகை வழிகாட்டும் ஒளியாகும் தான தர்மம் சான்றாகும் பொறுமை ஒரு வெளிச்சமாகும் குரான் ஒன்று உனக்கு ஆதரவான சான்றாகும் அல்லது எதிரான சான்றாகும் மக்கள் அனைவரும் காலையில் புறப்பட்டு சென்று தம்மை விற்பனை செய்கின்றனர் சிலர் தம்மை இறைவனிடம் விற்று நரகத்திலிருந்து தம்மை விடுவித்துக் கொள்கின்றனர் வேறு சிலர் ஷைத்தானிடம் விற்று தம்மை அழித்துக் கொள்கின்றனர் இதை மாலிக் அல் அஷ் அரி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள் சஹீஹ் முஸ்லீம் பாகம் ஒன்று அத்தியாயம் இரண்டு ஹதீஸ் முன்னூற்று எண்பத்தி ஒன்று